Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. இன்றைய கேள்வி, மனிதனுக்கு மன உளைச்சல் ஏன் ஏற்படுகிறது? இந்த கேள்விக்கு விடை மிக எளிமையானது. ஆனால் அதை பின்பற்ற முடியுமா என்றால் முடிவது கடினம். ஆனால் நாம் பின்பற்றி இருக்கின்றோம். சரி, என்ன செய்வது? ஏன் நமக்கு மன உளைச்சல் வருகின்றது? எது நமக்கு பிடிக்கின்றதோ அது நமக்கு கிடைக்காமல் போவது. எது நாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது நம் வாழ்வில் நடக்காமல் போவது. எது நம் வாழ்வில் நடக்கக்கூடாது என்று நினைக்கின்றோமோ அது நடப்பது. அதேபோல் எதிர்பார்ப்புகள் அதிகம். இவை எல்லாம் தான் நம்மளுடைய மன உளைச்சலுக்கு, மனிதனின் மன உளைச்சலுக்கு மிக முக்கியமான காரணிகள். இப்பொழுது நம் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் அதிகரித்து விட்டது. ஆனால் இதற்கு உண்டான தீர்வு என்ன? இன்றைக்கு சொல்லப்போனால் மன உளைச்சல் என்பது இந்த உலகத்தின் மிகப்பெரிய கொடிய நோயாக இருக்கிறது. சிறிய வயது பிள்ளைகளிலிருந்து வயதானவர்கள் வரையில் இப்படித்தான் சொல்கின்றார்கள். ஏன் இது அந்த காலத்தில் இருந்ததா? எப்படி அந்த காலத்தில் இல்லாமல் போய்விட்டதா? ஏன் இப்போது மட்டும்தான் அதிகரித்து இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழலாம். ஆனால் இதை நமது முன்னோர்கள் மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். என்ன சொன்னார்கள்? கிடைத்ததை வைத்து திருப்தியடை, ஏன் கோபம் கொள்கிறாய்? நமக்கு எது கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதுதான் நடக்கும்.
இறைவன் நமக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அதைத்தான் கொடுப்பான். எது நாம் அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இத்தனை விதமான வார்த்தைகளை நம் முன்னோர்கள் சொல்லி சொல்லி நாம் கேட்டிருப்போம். பழைய தலைமுறை, புதிய தலைமுறைகள் அல்ல. அப்பொழுது இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தை பழக கற்றுக்கொண்டிருந்தோம். அந்த காலத்தில் ஒரு வீட்டிலே பத்து பதினைந்து பேர் இருப்பது என்பது சாதாரண விஷயம் இந்தியாவில். அவர்களெல்லாம் மன உளைச்சலாக இருந்தார்கள். ஏன்? கிடைத்ததை சாப்பிட்டார்கள், கிடைத்ததை உடுத்தினார்கள், சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தினார்கள். உறவுகள் மட்டும்தான் வேணும். அந்த உறவுகள் சிதையாமல் இருப்பதற்கு தேவைகள் அதிகம் இல்லாமல் இருந்தது. நான் மட்டுமே சிறப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு காலகட்டம் சற்றே அதை பாருங்களேன், என்ன ஆனது? இருப்பது ஒரு குழந்தை, ஆனால் இல்லை என்கின்ற பாட்டு. எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை, ஏனென்றால் என்னுடைய தேவைகள் அதிகமாக விட்டது. அன்றைக்கு ஒரு சிறிய ஆடை உடுத்தினால் போதும் அவர்களுக்கு. ஆண் பிள்ளை என்றால் கால் சட்டையும் ஒரு சட்டையும், சட்டை இல்லை என்றால் பரவாயில்லை ஓடிவிடுவார்கள். பெண் பிள்ளை என்றால் ஒரு பாவாடை இருந்தால் மேல் ஒரு சட்டை இருந்தால் போரும் அவளுக்கு. இரண்டு மூன்று உடுப்புகள் இருந்தால் போரும். அன்றைக்கு தேவைகள் இல்லை. ஏனென்றால் நம்மை சுற்றி இருந்தவர்களுக்கு எல்லோருக்கும் அதே குணாதிசயம் இருந்தது. அதனால் அங்கே மன உளைச்சலுக்கு ஆக ஆளாகவில்லை. ஆனால் இன்றைக்கு அப்படியா? தேவைகள் அதிகமாகிவிட்டது. குழந்தைகளுக்கு நோய் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. ஏன்? நாம் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இரண்டு மூன்று உடுப்பு இருந்த இடத்திலே இன்றைக்கு நூறு உடுப்புகள் இருந்தாலும் கூட ஒரு திருப்தி வருவதில்லை. ஏன்? நாம் வளர்க்கின்ற விதம் அப்படி. இது இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கையே முடிந்துவிடும் என்கின்ற மனோபாவத்தை நாம் நம்மளுக்கு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அதே தானே நமக்கும். இருக்கின்றதை வைத்து, எப்படி நான் முன் சொன்னது போல் முன்னோர்கள் இந்து மதம் அதைத்தானே போதித்தது. ச இறைவனை சரணடைந்து விடு, எது நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று இறைவன் வைத்திருக்கின்றானோ அதை மட்டும்தான் கொடுப்பான். இது ஒரு வார்த்தைக்கு சொல்வார்கள் என் தாய், என்னவென்றால் நாம் என்னதான் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு மண்ணிலே புரண்டாலும் உடலிலே ஒட்டுவதைத்தான் ஒட்டும் என்று.
இந்த வாக்கியத்தை கடைபிடித்ததினால்தான் வாழ்க்கையில் அதை ஒரு தாரக மந்திரமாக அவர்கள் எடுத்தால்தான் சந்தோஷமாக இருந்தார்கள். இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தை கூட சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம் இழந்து விட்டோம். இல்லை என்கின்ற வார்த்தைக்கு உண்டான ஒரு அர்த்தத்தை வேறு மாதிரியாக எடுத்துக்கொண்டு விட்டோம். இது இல்லை என்றால் என் வாழ்க்கையே முடிந்தது என்கின்ற ஒரு மனோபாவத்தை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம், வளர்த்து கொண்டு விட்டோம். அதன் விளைவாகத்தான் இந்த மன உளைச்சல்கள். எனவே இருப்பதை கண்டு நாம் சந்தோஷித்து, இல்லாதவனை பார்க்கும்போது என்னிடத்தில் இது இருக்கின்றதே என்கின்ற அந்த விதத்திலாவது நாம் திருப்தியை அடைந்தோம் என்றால் நிச்சயமாக நாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் மன உளைச்சல் வராது. திருப்தி என்கின்ற எண்ணம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்களுக்கு மன உளைச்சல் வராது. திருப்தி அடையாத மனங்கள் எப்போதுமே மன உளைச்சல் தான் இருக்கும். இதுதான் உண்மையான காரணமே தவிர வேறு ஒன்றும் எனக்கு தெரியவில்லை. அதனால்தான் இந்த இடத்திலே மூன்று விதமான விஷயத்தை பேசினார்கள் தமிழிலே. என்ன? மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம். கிடைக்க வேண்டும், கிடைக்கும் என்று நினைப்பது மகிழ்ச்சி, கிடைக்கப் போகிறது. கிடைத்து விட்டது என் கையிலே என்பது சந்தோஷம். நான் அனுபவிப்பது என்பது ஆனந்தம். இதிலே எது வந்தாலும் நமக்கு மகிழ்ச்சி தானே, சந்தோஷம் தானே, ஆனந்தம் தானே என்கின்ற எண்ணத்தை நாம் வளர்த்து கொண்டால், திருப்தி அடையக்கூடிய மனத்தை ஏற்றுக்கொண்டால், எது எனக்கு கிடைக்குமோ அதை வைத்து என்னுடைய வாழ்க்கையை நடத்துவேன் நடத்துவேன் என்கின்ற மனோபாவத்தை நாம் வளர்த்து கொண்டால் நமக்கு நிச்சயமாக மன உளைச்சல் என்பதே வராது. எனவே குழந்தைகளுக்கு நாம் போதிப்போம், அவர்களுக்கும் இல்லை என்பதின் அர்த்தத்தை நாம் சொல்லிக் கொடுப்போம். இருக்கும்போதும் வாழ்வேன், இல்லை என்றாலும் நான் வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தை, ஒரு வாழ்க்கை முறையை நாம் குழந்தைகளுக்கு ஊட்டினோம் என்றால் அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் மன உளைச்சல் இல்லாமல் இருப்பார்கள். நாமும் சந்தோஷமாக இருப்போம், நம் குழந்தைகளுக்கும் நல் வழி காட்டுவோம். எப்படி நம் முன்னோர்கள் நமக்கு காட்டினார்களோ அப்படி. Sriom.
Sriom.